அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்பாக தன்னுடைய தாயினுடைய கருவறையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு கட்டமாக அக்குழந்தையினுடைய வளர்ச்சியை அமைக்கின்றான். அந்த வளர்ச்சி எவ்வாறு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏற்படுத்துகிறான், மேலும் அது வளர்ந்ததற்கு பின்பாக பிறக்கக்கூடிய அந்த நெருக்கத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வானவரை கொண்டு நான்கு விதமான கட்டளைகளை அக்குழந்தையின் மீது அல்லாஹ் விதிக்கின்றான். அந்த நான்கு கட்டளைகளை குறித்துத்தான் தற்பொழுது இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே மூன்றாயிரத்தி இருநூத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உண்மையே பேசியவரும் உண்மையே அறிவிக்கப்பட்டவருமான இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் இந்த செய்தியை கூறினார்கள். உங்கள் படைப்பு உங்கள் தாயின் வயிற்றில் நாற்பது நாட்களில் ஒருங்கிணைக்கப்படுகிறது. பிறகு அதே போன்ற அக்காலத்தில் நாற்பது நாட்களில் அட்டை போன்றும் ஒரு கருக்கட்டியாக அது மாறுபடுகிறது. பிறகு அதே போன்ற காலகட்டத்தில் மெல்லப்பட்ட சக்கை போன்ற சதை பிண்டமாக அக்கரு மாறுபடுகிறது. பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வானவரை கருவறைக்குள் அனுப்புகிறான். அந்த வானவருக்கோ நான்கு கட்டளைகளை அல்லாஹ் பிறப்பிக்கின்றான். அதில் முதலாவது கட்டளையாக, கருவாக இருக்கும் அந்த மனிதனின் செயலையும் அவனுடைய செயல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதையும் அம்மனிதனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தீர்மானித்து விடுகிறான். அதாவது அவனுடைய செயல்பாடுகள் மக்களிடத்திலும் அவனுடைய குடும்பத்தார்களிடத்திலும் அவனை படைத்த இறைவனிடத்திலும் எப்படி இருக்கப் போகும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அம்மனிதன் கருவறையில் இருக்கும் பொழுதே அல்லாஹ் முடிவு செய்து விடுகிறான். இரண்டாவது கட்டளையாக, இன்னும் ஒரு சில நாட்களில் இவ்வுலகை காணப்போகும் அக்குழந்தையின் வாழ்வாதாரம், அதாவது அந்த குழந்தை பிறந்தது முதற்கொண்டு அது இறக்கும் வரை இந்த உலகத்தில் என்னென்ன விஷயங்களை அந்த குழந்தை அனுபவிக்கப் போகிறது, எவ்வளவு உண்ணப் போகிறது, எவ்வளவு பருகப் போகிறது முதற்கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வாழ்வாதாரத்தை முடிவு செய்து விடுகிறான்.
மூன்றாவது கட்டளையாக கருவறையில் இருக்கும் அக்குழந்தையின் வாழ்நாள், அதாவது எவ்வளவு ஆண்டுகள், எவ்வளவு காலம் இப்பூமியில் அக்குழந்தை வாழப்போகிறது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூன்றாவது தீர்மானமாக முடிவு செய்து விடுகின்றான். அடுத்ததாக நான்காவது கட்டளையாக அல்லாஹ் இவ்வுலகை காணப்போகும் அக்குழந்தை இவ்வுலகத்தில் அது இறுதி கட்டத்தில் நல்ல அமல்களை கொண்டு சுவனவாசியாக ஆகுமா அல்லது நரகவாசிகளின் செயலை கொண்டு நரகவாசியாக இவ்வுலகை விட்டும் மறையுமா என்பதையும் அல்லாஹ் தீர்மானித்து விடுகின்றான். இவ்வாறாக நான்கு கட்டளைகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மலக்குமார்களிடம் கூறி இதை அக்குழந்தையின் விதியாக எழுதிவிடு என்று வானவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இந்த நான்கை கொண்டும் தான் இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் இந்த நான்கு கட்டளைகளோடு பிறக்கிறது. இந்த நான்கை கொண்டே அந்த குழந்தை மரணிக்கின்றது.